அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பஞ்சாங்கம் பார்த்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 12/4/2024, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி இருக்குது. மாலை 5:47 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், அதாவது காலையில் 5:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அதாவது இன்றைக்கி காலையில் 5:16க்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இது அடுத்த நாள் இரவு 2 மணி வரைக்கும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகம் இருக்குது காலையில் 5:16 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலை 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. இன்றைக்கி குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணி முதல் 4:30 வரை இருக்குது. இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா அஸ்தன நட்சத்திரத்துக்கு இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. இரவு வந்து மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டால் மேஷ ராசியில் குருவும் புதன் வந்து வக்கரகதியில் இருக்கார். கன்னி ராசியில் கேது இருக்கார். கும்ப ராசியில் செவ்வாயும் சனி பகவானும் இருக்காங்க. மீன ராசியில் சூரியன், சுக்கிரன், ராகு 3 பேருமே இருக்காங்க. இப்போது இந்த நாளை பொறுத்தளவுக்கு பல நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில ஏற்றங்கள் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சுபம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு மரியாதை, கடக ராசிக்கு ஜெயம், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு கவலை, துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு அன்பு, தனுசு ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு புகழ்ச்சி, கும்ப ராசிக்கு பந்தயம், மீன ராசிக்கு நிறைவு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு உங்கள் ராசியிலே இருக்கார், சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்கார், 6ஆம் இடத்துல கேது இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ஆரோக்கியத்தில் நல்லது. அது இல்லாமல் 11ல் செவ்வாயும் சனியும் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய காரியங்களை கொஞ்சம் எதிர்கொள்கிறது கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட பொறுமையை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க உங்களோட அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. உறுதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலை தொழில் சுமூகமாக நடப்பதற்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி பணி சுமை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களோட வேலைகளை காலையிலேருந்து திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை வந்து உங்களை உதாசீனப்படுத்துறது காரணமாக உங்களுக்கு எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அந்த எரிச்சலை வந்து அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. அப்படி காட்டினீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தேவையில்லாத நிம்மதி இல்லாத நாளாக இன்றைக்கி போகும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அமைதி காக்கிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது. கொஞ்சம் குழப்பமாக பற்றாக்குறை இருக்கிறதுனால குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத வகையில் வந்தாலும் பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கவனமாக பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் இல்லைன்னா தொண்டை எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு சிகிச்சை தேவைப்பட்டால் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ராசிலேயே சந்திரனும் 12ஆம் இடத்துல குருவும் 5ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதும் 10ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது வேலையில். இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் உறுதியோடு செய்கிறது நல்லது. அதுக்கு அதிகமான பொறுமை அவசியம். தாமதமானாலும் உங்களோட பொறுமையால் நீங்கள் வந்து வேலையை சரியாக முடிக்கிறது நல்லது. அது உங்களுக்கு கவலையை தரும். இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக மனசை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் ஏற்படாத பார்த்துக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத வீண் விவாதங்களோ குழப்பங்களோ ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசி அவங்களோட குழப்பங்களை நீக்கினீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட நாள் நல்லபடியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்ககிட்ட இருக்கிற பணம் பத்தாது, பற்றாக்குறை இருக்குது, கடன் வாங்க வாய்ப்பு ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். கடனை வந்து அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட காலையிலேருந்து டென்ஷன் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு பயமான தன்மை இருக்குது. கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு சில சோர்வும் அசௌகரியமும் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கு இன்றைக்கி வந்து 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ரெண்டு பலனும் இன்றைக்கி கலந்து காணப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறப்பான திறமை காரணமாக உங்களோட பணிகளை நன்றாக திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக இருக்குது. காரணம் வந்து 10ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், ராகு இருக்கிறது நல்ல பலனே இருக்குது. அதே மாதிரி உங்களோட பணிக்கு இன்றைக்கி அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலையில் கவலை எதுவும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல புரிதலும் அனுசரணையும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து பேசி நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா குடும்பத்தில் தேவையில்லாத மனக்குழப்பமோ பிரச்சனையோ வீண் வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. இருந்தாலும் அதிகமான செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. இல்லைன்னா இழப்புகள் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியமும் உங்கள் அம்மாவோட ஆரோக்கியமும் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு பயம் கலந்த உணர்வு உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகமான நீர் குடிச்சிங்கன்னா உங்களோட பதட்டத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சாப்பிடும் போத வெளியில் சாப்பிடும் போத கொஞ்சம் பார்த்து சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. உங்களுக்கு இன்றைக்கி நாள் வந்து சுமாராக நல்ல ஒரு ஆற்றல், ஆர்வம், திடம் நிறைந்த நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு நல்லாவே பயனுள்ளதாக முடிவுகளை நல்லா இருக்கும். இன்றைக்கி முடிவுகளை விரைவாக எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட மனம் விரைவாக வேலை செய்யும். அதே மாதிரி உங்ககிட்ட மனசு இன்றைக்கி தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து பதவி உயர்வு போல் சில பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமாக போகும். வேலையில் ரொம்ப ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசு இன்றைக்கி உணர்ச்சி வசப்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் துணைக்கிட்ட உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். அது உங்களோட உறவை வந்து நல்ல ஒரு இனிமையாகவும் பண்போடும் அன்போடும் சந்தோஷமாகவும் நாளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலும் பிணைப்பும் ஏற்பட வாய்ப்பு நல்லா இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, கொஞ்சம் வசதியோடு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவும் கட்டுக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சேமிப்பு இன்றைக்கி உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகத்தோடு இருக்கிறதுனால உங்ககிட்ட ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களோட தெளிவான மனநிலை உங்களோட நாளை இனிமையாக ஆக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவலைப்பட வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சிகளில் வெற்றி அதிகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான சாதகமான பலனை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு தெளிவான மனநிலை அதுக்கு காரணமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில ஏமாற்றங்களை உணர்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிற ஒன்று தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பாதிப்பு எதுவும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை கூட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் துணை இடத்துல உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படவும் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி நல்லா இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் பெரிய தொகையை சேமிக்க முடியாது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தொகையை சேமிக்க முடியுமோ அதை சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசு உடம்பு இன்றைக்கி எல்லாமே உறுதியோடு இருக்கிறதுனால ஆரோக்கியமும் சிறந்து இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளில் நீங்கள் எடுக்கிற முடிவுகளும் செய்கிற செயல்களும் சேமிக்கிற சேமிப்பும் எதிர்காலத்துக்கு அதிகமான பலனை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆன்மீக செயலில் ஈடுபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட எதிர்கால முன்னேற்றத்துக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முக்கியமான விஷயங்களில் இன்றைக்கி கடவுள் வழிபாடு உங்களுக்கு அவசியமாக தேவை. அப்போ தான் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கும். உங்கள் கிட்ட தொழிலில் வேலை செய்கிறவங்களையும் சரி, வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களையும் சரி, இன்றைக்கி அனுசரித்து போகிற விதம் உங்களோட வேலைகளை சுமூகமாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து உங்கள் கிட்ட இருக்கிற பழைய குழப்பங்களும் பழைய குடும்ப பிரச்சனைகளும் காரணமாக இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஏதாவது விவாதங்கள் ஏற்பட துவங்குச்சுன்னா அங்கேருந்து ஒதுங்கி போகிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்துட்டு கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச அளவே பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு, பொறுப்புகள் அதிகம், அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிறனால பணத்தை அதிகமாக சேமிக்க முடியாது. பணத்தை சேமிக்கிறதுக்காக செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா ஒவ்வாமை மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வெளியில் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. வேறு எதுவும் பெரிய பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி தேவையில்லாத குழப்பமோ இல்லைன்னா வந்து எதையோ இழந்தது போல் உணர்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு தேவைப்படுது. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் மனசில் வச்சுக்காமல் பாசிட்டிவாக இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் நல்ல ஒரு பலனை தரும். தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு மனக்குழப்பத்திலேருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலையை உங்களோட கூட வேலை செய்கிறவங்க மூலியமாக தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில மோதல்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த கொஞ்சம் கவனமாக கூட வேலை செய்கிறவங்கள எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பேசி பொறுமையாக நடக்கிற பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்கிறது நல்லது. இல்லைன்னா பணிகள் அப்படியே சேர்ந்து போய் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பேச்சை தவிர்க்கிறது நல்லது, இல்லைன்னா தள்ளி இருக்கிறது நல்லது. ஏன்னா பேசும்போது நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்காது. மிஸ்கம்யூனிகேஷன் ஆச்சுன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மி தான், செலவு அதிகம், பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அது வந்து ஓரளவுக்கு விரயமாகவும் இருக்கலாம், இல்லை தொலைக்கிறதாகவும் இருக்கலாம். அதில் கொஞ்சம் பணத்தை கையாளும் போது கவனமாக கையாளுறது நல்லது. செலவு செய்யும் போது கட்டுப்பாடோடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காது வலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவரை பார்த்து பரிசோதனை பண்ணுறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் சமநிலையோடு இருக்கும். எந்த ஒரு குழப்பமோ விவாதமோ இல்லாமல் நாள் வந்து கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. நீங்கள் நினச்சதை அடையிறதுக்கு குறைஞ்ச அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் ஈஸியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இலக்குகளும் லட்சியங்களும் இன்றைக்கி வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உங்களோட முயற்சி நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற விதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் பாராட்டுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வேலையில் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சு முடிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிகவும் கலகலப்பாக காணப்படுற மாதிரி இருக்குது. உங்கள் துணை கூட இன்றைக்கி மகிழ்ச்சியான எண்ணங்களை பேசுகிறது, பழகிறது, வெளியில் போகிறது, அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிற பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் இவ்வளோ நாள் இருந்த இறுக்கம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சமாக அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கணிசமான தொகையை கையில் வச்சுக்க முடியும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது நல்லது. இல்லைன்னா விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு ஆற்றலும் தேக ஆரோக்கியமும் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக மனசை வச்சிட்ருக்கிறதுனால நாளும் சரி ஆரோக்கியமும் சரி எல்லா விதத்திலையும் இன்றைக்கி இனிமையான ஒரு நாளாக இருக்கும். எந்த கவலையும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அபாரமான நாளாக இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன்னால் திறமை சில விஷயங்களில் நிறைய வெளிப்பட்டு நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களோட மனசில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை இன்றைக்கி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் கிட்டே இருக்கிற தெளிவான மனநிலை, திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆற்றல் உங்களோட வேலையை திறம்பட செஞ்சு நல்ல ஒரு கால அட்டவணையை பின்பற்றி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அப்போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலை ஈஸியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில் சந்திக்கிறதுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் நாளாக தான், நேரமாக தான் இருக்கும். மகிழ்ச்சி தரும் வார்த்தைகளை பேசி உங்களோட துணையை திருப்திப்படுத்துகிற மாதிரியும் துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகும்போத மனசு விட்டு பேசுகிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணவரவு சிறப்பாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கட்டுப்பாடும் இல்லை. தேவைக்கேற்ற மாதிரி பணம் இருக்குது. அதே மாதிரி ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு இன்றைக்கி பயனுள்ள விஷயங்களில் நீங்கள் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு பின்னடைவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்தவித குறைபாடும் கிடையாது. உங்கள் கிட்ட இருக்கிற மனநிலை, தெளிவான மனநிலை காரணமாக, தைரியம் காரணமாக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு ஒரு இனிமையான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து எதையோ இழந்தது போல் இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்வோடு இருக்கிற மாதிரி இருக்குது. சோம்பேறித்தனம் உங்ககிட்ட இருக்குது. காலையிலேருந்து எந்திரிச்சதுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு சுறுசுறுப்போட பாசிட்டிவ் எண்ணங்களோட நாளை அணுகிறது நல்லது. செய்கிற காரியங்களில் நீங்கள் மனசை தெளிவாக ஒருநிலைப்படுத்தி செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி வேலையில் உங்களோட தரம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட சோர்வும் சோம்பலும் காரணமாக இருக்குது. உங்களோட பணிக்கு மேலதிகாரிகள்கிட்ட இருந்து அங்கீகாரமும் கிடைக்காது. கேள்விக்கு ஆளாகக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக வேலையில் திட்டமிட்டு தவறு ஏற்படாமல் இன்றைக்கி வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது கோபமான உணர்ச்சியை காட்டுற மாதிரி இருக்குது. அது நல்லுறவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு நாளை வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மோதல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிகமான பொறுப்புகள் காரணமாக இல்லைன்னா செலவுகள் காரணமாக இன்றைக்கி வந்து பணத்தை அதிக அளவுகள் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசுக்கு கவலை தரும். கொஞ்சம் கவனமாக பணத்தை செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற அமைதி இல்லாத மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அசௌகரியங்களை உணர்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தலைவலி ஏற்படும், அது இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ், தேவையில்லாத மனநிலை குழப்பங்கள், எண்ணங்களில் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் இழுபறி இருக்குமே தவிர வெற்றி காண முடியாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை அதிகமான பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் சுமக்கிற மாதிரி இருக்கும். பணியில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போய் அவங்க மூலிமா உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. அதிகமான திட்டமிடலும் அதிகமான மேற்பார்வை இல்லைன்னா அதிகமான கவனம் இன்னைக்கு வந்து உங்களை வேலைகளை செஞ்சு முடிக்க வழிவகுக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்கீங்க. அதை வீட்டில் காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட பேசுகிறது, பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது அதை விட நல்லதாக இருக்கும். தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தில் வளர்ச்சி காண்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேமிப்பும் முடியாது. செலவுகள் அதிகமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை செலவு செய்யும் போதும் சரி, கையாளும் போதும் சரி, அதிகமாக கவனத்தோடு செயல்படுறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற குழப்பம் காரணமாக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்டை வலி இல்லைன்னா சளி மாதிரி பிரச்சனை இருக்குது. வெந்நீர் குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்கும். பல வெற்றிக்கான முயற்சிகளை இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற திடமான சிந்தனையும் செல்வாக்கையும் இன்றைக்கி வந்து பயன்படுத்தவும் உங்களால் அந்த செல்வாக்கு மூலிமா நல்ல பேர் எடுக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட வெற்றிக்கான உங்களோட முயற்சி நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் 1க்கு 2 முறை சரி பார்த்து செஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக பழகிறதுக்கு பாருங்கள். அவங்கக்கிட்ட நேர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தினீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்திக்க முடியும். நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவங்கக்கிட்ட தேவையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புகள் உயர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு எதிர்கால திட்டத்துக்கான பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வச்சுக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஆரோக்கியத்தில் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தைரியம் உங்களை ஆரோக்கியமாக நல்லபடியாக வச்சுருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பலன் தரக்கூடிய விஷயங்கள் ஃபேஸ்புக்லேயும் என்னோடய குரூப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அங்கேயும் நல்ல பதிவுகள் வரும். நன்றி, வணக்கம்.